Radhe Krishna.
Radhe Krishna.
எல்லாருக்கும் நமஸ்காரம். பக்த கோடிகளுடைய பாதார விந்தங்களுக்கு நமஸ்காரம். ஸ்ரீபதி நாராயண சுவாமி நாராயணனுடைய அனுகிரகத்தில் நமது கோயிலில் எல்லா விசேஷமும் ரொம்ப பிரமாதமாக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு குரு பயிற்சியை முன்னிட்டு, நேற்று நடந்த குரு பயிற்சியை முன்னிட்டு இன்னைக்கு நமது கோயிலில் நவக்கிரக ஹோமம் ஏற்பாடு செஞ்சிருக்கா. நவக்கிரக ப்ரகஸ்பதியோட விசேஷ ஜபத்தோட கூடிய புருஷ ஹோமத்தோட கூடிய ஹோமம் ஏற்பாடு செஞ்சிருக்கா.
குரு பயிற்சி ஹோமம், புருஷ சுக்த ஹோமம். ஹரே கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ பகவதே வாசுதேவா. ஸ்ரீமான் அனந்த நாராயணன் அவர்கள் குரு பயிற்சி ஹோமம் கோபாலபுரத்தில் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவிலில்.
லக்ஷ்மி தேவீம் நமாமி விஷ்ணுபத்னி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஸ்ரீவட்சமாயுஷ்யமாரோக்யமாபிதாட்சோபமானமகீயதே தானியம் தனம் வசம் முகவத்ரலாபம் சர்வம் தீர்க்கமாயுः. தட்சிணாம் யத்கிஞ்சிரி தட்சிணாம் யதோக்த தட்சிணாமிவ தாம்பூலஞ்ச ஸ்ரீகிருத்யா வல்லபாம்பா சமேத வல்லப மகாகணபதி பிரசாபல சிச்சட்டம் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சாம் பிரசாபல சிச்சட்டம் ஸ்ரீகிருஷ்ண விராட் புருஷ லக்ஷ்மி சத்யசூரி விராட் புருஷ பிரசாபல சிச்சட்டம் காமாட்சி ஏகாம்பரேஸ்வர துர்கா பரமேஸ்வரி பிரசாபல சிச்சட்டம் நவகிரக தேவதானாம் பிரசாபல சிச்சட்டம் அஸ்மின் ஜன புருஷோக்த ஹவன கர்மணி விராட் புருஷ பிரசாபல சிச்சட்டம் இதர தேவதானாம் ஆயுர் தேவதானாம் நட்சத்திர தேவதானாம் வாஸ்து தேவதானாம் இந்திரா தசதி பாலக தேவதானாம் பிரசாத பலசித்தியர்த்தம் கோச்சர மார்க்கேண குரு தான பிரட்டதினே நவக்கிரக தோஷ நிவர்த்திகர கர்மணி நூதன ஸ்தான குரு பிரவேசாதி பூர்வகம் மேஷராசி பிரபதி மீனராசி பர்யந்த சகல ஜாதகமனித்யானாம் அஸ்வதி நட்சத்திர பிரபதி ரேவதி நட்சத்திர சப்தவம்ச நட்சத்திர ஜாதானாம் சர்வேஷாம் மகாஜனானாம் லோகஜனானாம் பாரதேசியானாம் தமிழ் ராஜ்யாங்க மனுஷ்யானாம் கோபாலபுர நகரவாசினாம் பக்தஜனானாம் ஆலய நிர்வாக மனுஷ்யானாம் கைங்கரிபராணாம் சேவகானாம் அர்ச்சகானாம் திரவிய உபயோகத்தினாம் சரீர உபயோகத்தினாம் சர்வேஷாம் சகல ஜனானாம் பகுசௌக்கிய பிராப்திகரபூர்வகம் அஸ்மின் குருஸ்தான பிரட்ட ஹவன உபயோகத்தினாம் அபிஷேக உபயோகத்தினாம் சர்வேஷாம் சகல ஜனானாம் ஜாதகவசாது சூரிய கிரக சந்திர கிரக அங்காரக கிரக புத கிரக பிருகஸ்பதி கிரக சுக்கிர கிரக சனேச்சர கிரக ராகு கிரக கேது கிரக தோஷ நிவர்த்தித்வாரா விசேஷ குரு ஸ்தான பிரட்டதினே நூதன ஸ்தான ஆரம்பகாலே குரு சம்பந்த பாதா நிவர்த்தித்வாரா சகல மனுஷ்யானாம் பகு சௌக்கியப்பிரத பூர்வகம் நவக்கிரக தோஷ நிவர்த்திகர பூர்வகம் ஸ்ரீகிருஷ்ண விராட் புருஷ அனுக்கிரக பிரசாதாது நவக்கிரக தோஷ நிவர்த்தித்வாரா பகு சௌக்கியப்பிரத பூர்வகம் வேணுகோபால் நிர்வாக மனுஷ்யானா சங்கல்பித பிரகாரண நவக்கிரக ஹவன குரு ஹவன பூர்வ ஜப புரஸ்தர ஹவன பூர்வகம் நிர்விக்ன பிரசமாப்தித்வாரா நவக்கிரக தேவதானாம் பரிபூர்ண திருப்தித்வாரா பிரதிமாச சவண நட்சத்திர புருஷ சூக்த ஹவன கர்மணி பூர்வ விச்சின்ன தோஷ நிவர்த்திகர பூர்வகம் அஸ்மின் தினே புருஷசூக்த ஹவன கர்மணி விராட் புருஷ அனுகிரக பிரசாதாத் சர்வேதாம் மகாஜனானாம் முகசௌக்கிய பிராப்தம் லோகஸ்ய சுவிருத்தி பிராப்தர்த்தம் அநேகபுர நகரஸ்ய தற்கால யுத்த பீதி நிவர்த்தி துவாரா சர்வஜனானாம் முகசௌக்கிய பிராப்தர்த்தம் தமிழ் ராஜ்யாங்கஸ்ய பாரதேசஸ்ய காஷ்மீர கன்னியாகுமரி சர்வஜனானாம் முகத்த பாரதேசஸ்ய ராமராஜ்யாங்க பிரத பிராப்தர்த்தம் தத்த பெங்களூர் நகர அதீத ஜலகட்ட நிவர்த்தர்த்தம் சென்னை தமிழ் ராஜ்யாங்கஸ்ய அதீத உஷ்ணதாப நிவர்த்தர்த்தம் சென்னை மான அதீத உஷ்ணதாப நிவர்த்தி துவாரா சென்னை மாநகரவாசினாம் லோக சௌக்கிய பிராப்தர்த்தம் ஆலயஸ்ய தெய்வ சாநித்திய பிராப்து நவக்கிரக தேவதானாம் பிரசாதாதி அதிமுக்கிய விசேஷனா வர்த்தமான வேணுகோபாலசாமி ஆலய அத் மகா கும்பா வைபவாதி பூர்வகம் தற்சமயே கோபுர ஸ்தான பிரதிஷ்ட பூர்த்தி சார்புண்ணியார்த்தம் இதர புனர்நிர்மாண பூர்த்திகர பூர்வகம் வர்த்தமான அஸ்மின் வருஷ ஷஷ்டம சப்தமாசி மகா கும்பா வைபவாதி பூர்வகம் நிர்விக்ன மகா வைபவாதி பிராப்தர்த்தம். அதனால அந்த மாதிரி குரு தோஷங்களை நீங்கள் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், லோகத்தில் இருக்கவாத சௌக்கியமாக இருக்கணும், பாரத தேசம் எல்லாம் சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே எல்லா உற்பத்தியும் நம்ம லோகக்ஷேமத்துக்காகவும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் பண்ணுறோம். மாதிரி திருவோணத்துக்கு வந்து புருஷோக்தம் பண்ணுறோம். நேற்று திருவோணமும் ஒன்றா வந்துட்டதுனால தனியாக பண்ண முடியாதுங்கிறதால குரு ஸ்தான நவக்கிரக பூஜா ஹவன விதி சமாப்தம் புருஷோக்த ஹவன Krodhi நாம சம்பத்சரே உத்தராயணே வசந்த ருதௌ மேஷமாசே கிருஷ்ணபட்சே நவம்யாம் சுபதிதௌ வாசரக குருவாசர யுக்தாயாம் ஸ்ரவிஷ்டா நட்சத்திர யுக்தாயாம் சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் நவம்யாம் சுபதிதௌ ஆதித்யாதி நவக்கிரக தேவதானா பிரசாத சித்தியர்த்தம் குரு ஸ்தானப்பிரஷ்ட தினே சகலவித ஜனானாம் குரு தோஷ நிவர்த்திகர கர்மணி நவகிரக பூஜா சகித ஹவன அபிஷேக உபயகத்ருணா பிரசாதேனா.
பராத்பராய நம. ஸ்ரீகிருஷ்ண வேணுகோபால விராட் புருடாய நம.
பூர்ணாகுதிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கார் ஸ்ரீமான் காமேஸ்வரர். நவகிரக ஹோமம்.
குரு ஸ்தான பிரஷ்டதினே மேஷராசி குருஹோ ரிஷபராசி பிரவேச தினே மேஷராசி பிரபிருதி மீனராசி பர்யந்த சகலவித ஜாதக மனுஷ்யானாம் அஸ்வதி நட்சத்திர பிரபிருதி ரேவதி நட்சத்திர பர்யந்த சகலவித பக்தஜனானாம் உபயோகத்திருணாம் கிரக பரிக்கிரக தோஷத்வா நவகிரக தோஷ நிவர்த்தித்வாரா அலோக ஜனகாத்ரா சித்திரஸ்து. விசேஷேன மீனராசி மனுஷ்யானாம் குரு தோஷ நிவர்த்தித்வாரா அரோக ஜனகாத்ரா சித்திரஸ்து. சர்வேஷாம் ஆயுர்வர்த்ததாம் சதாயுர்வர்த்ததாம் சகலாயுர்வர்த்ததாம்.
அங்கிருந்து வந்தோம். அங்க வச்சிங்களா முதல்ல? கோபத்துல கொஞ்ச நேரம் வச்சுட்டு எடுத்துட்டு வாங்க. அங்க வைடா, இங்க கொண்டு போய் வைங்க.
அங்கே வீடாப்பா கொஞ்சம் பேருக்கு இதா
அங்க வச்சு அங்கதான் புஷ்பம் போடணும்.
நான் போறேன்.
மொத்தத்தையும் கொண்டு போவீங்களா?
எல்லாத்தையுமே அங்க வச்சு எடுத்துட்டு வாங்க. பார்த்து.
ஆ?
உதிரி உதிரி போறோம்.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
சமர்ப்பயாமி.
ஆதாரே பிரதமம் சகசிரகிரணம்
தாராசுதம்
மாகேசம் மணிபூரகம் திரிபுரம் கண்டே வாசஸ்பதிம் புருவத்தியே புருவனந்தரம் ஜனமநேகே நித்யம் திரிகூடஸ்தலே நாடீமன்மதுராகுகேது குளிகான் நித்யம் மமஹம் ஓம் விஷ்ணோ லலாடமரி விஷ்ணோ பிருஷ்டமரி விஷ்ணோ சத்ரேஷ்ணோ விஷ்ணோ சூரரி விஷ்ணோ நவமதி விஷ்ணவே பృహస్పదే அதிய தைர்யோர்காத்
திரிபுரம் கண்டே வாசஸ்பதிமோ விஷ்ணவே திபத்விபாதிக்ஷஜவர்ஜனேஷு
யத்கீதயஸ்தமதர்த்தப்பிரதாதரத்மாதோ திரவிணந்தே தேவதாப்ஜ தீபாரயாமி.
எல்லாரும் அப்படியே ஒட்டிங்க.